இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பதி திருமலையின் சிறப்புகள் மற்றும் ரகசியங்கள். இந்த திருப்பதி பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஏறக்குறைய 3 மணி நேரம் 20 நிமிடங்கள், அதாவது 133 கிலோமீட்டர் நம்ம சென்ட்ரல் வழி மார்க்கமாக போனால் ஆகும். ஆனால் நாங்கள் பார்த்திங்கன்னா ஆவடியிலேருந்து போனதுனால எங்களுக்கு வந்து 2.75 மணி நேரம், அதாவது 125 கிலோமீட்டர் அவ்வளோதான் ஆச்சு. ஸோ ஆவடியிலேருந்து நாங்கள் எல்லாமே கிளம்பி திருப்பதிக்கு நாங்கள் பயணமாக போனோம். திருப்பதிக்கு போயிட்ட பிறகு பார்த்திங்கன்னா திருப்பதி ரயில்வே நிலையத்திலிருந்து அந்த ரயில்வே நிலையத்தை விட்டு நம்முடைய வலது கை புறம் நம்ம வெளியே வந்தோம்னா அங்கேயே உங்கள் திருமலா போகிறதுக்கு பஸ் எல்லாமே அங்கே இருக்குங்க. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸ்கலேட்டர் யூஸ் பண்ணி ரைட் சைடு வலதுபுறம் வெளியே வந்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸ்கலேட்டர் வழியாக நீங்கள் கீழே இறங்கினதுமே அங்கேயே உங்களுக்கு கவுண்டர், பஸ்ஸோடைய டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அங்கேயே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி அங்கேயே நின்று வரக்கூடிய பஸ்ஸில் நீங்கள் ஏறிக்கலாம். அங்கேருந்து நம்ம திருமலை சென்றடைறதுக்கு வந்து 47 நிமிஷம் நமக்கு ஆகுது. அதாவது ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா 21 கிலோமீட்டர் நம்ம திருப்பதியில் இருந்து மேலே திருமலை அடையிறதுக்கு நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பழமையான மலைகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது இந்த திருமலை. சுமார் 250 கோடி வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த மலைகளில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடிக்கு மேலே இருக்கின்ற இந்த கோயிலுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா 50,000 முதல் லட்சம், பல லட்சம்னு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மக்கள் இங்கே வர காரணம் என்ன? வருஷத்தில் 365 நாட்களில் 450 திருவிழாக்களும் உற்சவங்களும் பூஜைகளும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலேருந்தே லட்டு வந்து பூந்தியாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது லட்டு வடிவத்தில் பிரசாதமாக தரப்பட்டது 1940லேருந்து அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த லட்டு முழுக்க முழுக்க தேவஸ்தானத்தால் மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. இதில் கடலை மாவால் செய்யப்பட்ட பூந்தி, நெய், திராட்சை, ஏலக்காய், கற்கண்டு, முந்திரி, பச்சை கற்பூரம் போன்ற பொருட்கள் சேர்க்கப்படுகிறதுங்க. தேவஸ்தானம் தவிர வேறு யாரும் எங்கும் இந்த லட்டை வந்து தயாரிக்கவும் கூடாது, விற்கவும் கூடாது என்ற அளவுக்கு தேவஸ்தானமும் உரிமம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறதுங்க. பாலாஜிக்கு தேவையான அனைத்து அபிஷேக பொருட்களும் இதுவரை யாருக்கும் சொல்லப்படாத கிராமத்திலிருந்து தான் வருகிறதாம். அதாவது பூ, பால், பழம், நெய், மோர், துளசி எல்லாமே அங்கிருந்து தான் வருகிறதாம். ஆனால் வெளியிலிருந்து இந்த ஊருக்கு யாரும் செல்ல முடியாது என்று கூறப்படுகிறது. திருப்பதியில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கிராமம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு பேருந்து மூலமாக செல்வது மட்டுமல்லாமல் படிக்கட்டு மூலமாக திருமலைக்கு செல்ல சுமார் 3350 படிக்கட்டுகள் 9 கிலோமீட்டர் கொண்டதாக இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளது. திருமலை திருப்பதி மிகவும் சக்தி வாய்ந்த கோவில் என்று சொல்வதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனின் ஆதிக்கம் இங்கு அதிகமாக இருப்பதால். அதாவது சந்திரன் என்றாலே சிறப்பு, குளிர்ச்சி என்று பொருள்.
அவருடைய அருளும் ஆசியும் ஒருவனுக்கு இருந்தால் மிகப்பெரிய மன நிறைவும் அதிக அறிவாற்றலும் கிடைக்கும் என்று சொல்வார்கள். உலகத்தில் சந்திரனை முதலில் பார்க்கக்கூடிய நாடு ஜப்பான். உலகத்தில் சந்திரனின் ஒளி அதிகமாக கிடைக்கும் இடமும் சந்திரனின் சக்தி ஒன்றாக குவியும் இடமும் நம் திருமலை அமைந்துள்ளது. ஆகவே இந்த மலையில் பல மணி நேரம் இரவில் தங்கியிருப்பதால், சந்திரனின் ஒளி நம் மீது படுவதால் பல தீர்க்கப்படாத கேள்விகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இவைகள் அனைத்துக்கும் தீர்வு மற்றும் விடை கிடைக்கும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் என்று சொல்வதற்கு காரணமும் இந்த நிகழ்வுதான். மேலும் திருமாலை வழிபடும் சரியான முறை என்று சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முதலில் கீழ்த்திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமானை வணங்க வேண்டும். அதன் பின்பு அலமேலு மங்காபுரத்தில் இருக்கும் பத்மாவதி தாயாரை வழிபட்டு அவருடைய ஆசியும் அருளும் அனுமதி பெற்றுத்தான் திருமலையை ஏற வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்து மலை மீது வராக தீர்த்தக்கரையில் இருக்கும் வராகமூர்த்தியை வழிபட்ட பின்னர்தான் எம்பெருமான் திருமாலை வழிபட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. திருமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் திருமாலை திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் தரிசிப்பது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. திருப்பதி பெருமாள் கோயில் தமிழர்களால் கட்டப்பட்ட கோவில். திருப்பதி பெருமாள் கோவிலை சுற்றியும் கோவில்களோடு சுவர்களை சுற்றியும் இருக்கிற 1180 கல்வெட்டுகளில் 1130 கல்வெட்டுக்கள் முழுக்க முழுக்க தமிழ் கல்வெட்டுகளாகத்தான் இருக்கிறது. 10 டன்னுக்கு அதிகமான தங்கக்கட்டிகள், 2.5 டன்னுக்கு அதிகமான தங்க நகைகள், 1000க்கும் மேற்பட்ட அசையா சொத்துக்கள், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து கணக்கிட்டால் கிட்டத்தட்ட 2,50,000 கோடி மதிப்பு கொண்டது இந்த கோவில். இப்படி கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள் எல்லாத்துக்கும் அதிபதி திரு வேங்கடமுடையான், திரு வேங்கடநாதன், வெங்கடேசன், சீனிவாசன், பாலாஜி, வெறுங்கை வேலன், திருப்பதி மலைமேல் உறையும் ஏழுமலையான் தான். எம்பெருமான் திருமாலின் அருளை அனைவரும் பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் குடும்பத்துடன் சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ எல்லாம் வல்ல பெருமானை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.